தென்னாடு சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன் 8/3/2024 வெள்ளிக்கிழமை நமக்கெல்லாம் ஒரு உன்னதமான நாளாகும். ஏனென்றால் உலக மக்களை காப்பாற்ற வேண்டி ஆலங்காலம் எனக்கூடிய அந்த விஷத்தை பாற்கடலிலே தேவர்களும் அசுரர்களும் கடைகின்ற சமயத்தில் மூலமாக கடையப்பட்ட போது அந்த பாற்கடலிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த ஆழகால விஷமானது உலகத்திலுள்ள அத்தனை உயிர்களையும் அழிக்கும் விஷமாக இருந்த காரணத்தினால் உலகத்தில் அத்தனை மக்களும் நடுங்கி பயமுற்று பரம்பொருளிடம் அதை சொல்கின்ற சமயத்தில் எம்பெருமானீசன் அப்படிப்பட்ட அந்த விஷத்தை சுந்தரரை கூப்பிட்டு மகிமாவாக இருக்கக்கூடிய அந்த விஷத்தை அகிமாக மாற்றி கொண்டு வருமாறு சொல்கின்றார். மகிமா என்பது பெரியது, அகிமா என்பது சிறியது. அப்படி அந்த விஷத்தை ஒரு நெல்லிக்கண் அளவிற்கு மிக கொடுமையான விஷத்தை எடுத்துக்கொண்டாந்து கொடுக்கின்றார் சிவபெருமானிடம். எம்பெருமானீசன் அந்த விஷத்தை வாங்கின உடனே இந்த விஷத்தின் காரணமாக உலகத்திற்கு அத்தனை உயிர்களுக்கும் பாதிப்பு உண்டாகுவது மட்டுமில்லாமல் அழிந்துவிடும் என்ற காரணத்தினால் அந்த விஷத்தை என்ன பண்ணுகிறார்? தன் வாயிலே போடுகின்றார். அந்த ஆழங்கால விஷத்தை பரம்பொருள் உண்பதை அறிந்த பார்வதி தேவி அம்மாள் தன்னுடைய கணவனை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு உடையாந்து தன்னுடைய தொண்டையை இறுக்கி பிடிக்கின்றாள். அந்த விஷமானது கீழே போகாமல் தொண்டையிலே நின்று விடுகின்றது. இதுதான் நம்முடைய ஒவ்வொரு ஆண்களுக்கும் தொண்டையிலே இருக்கக்கூடிய ஒரு முடிச்சாக பார்க்கலாம் தெரியும். அந்த விஷமானது கீழே இறங்காமல் கழுத்திலே நின்ற காரணத்தினால் அந்த விஷத்தினுடைய வீரியமானது தலையில் பாதிப்பாகி எம்பெருமானீசன் மயக்க நிலையில் இருக்கின்றார். உடனே மருத்துவர்களெல்லாம் அழைத்து வரப்பட்டு மருத்துவருடைய அந்த மருந்தினுடைய வீரியத்தை எடுத்து கூறி மருந்தானது கழுத்துக்கும் கீழே உடலில் இறங்காத காரணத்தினால் உடலில் எந்த பாதிப்பும் கிடையாது. தலையில் அந்த விஷமுடைய வீரியம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் இன்று இரவு முலாம் பரம்பொருளை தூங்க விடாமல் எல்லோரும் உட்கார்ந்து அமர்ந்து சிவனுடைய நாமத்தையும் சிவனுடைய அற்புதமான பாடல்களையும் இரவு பூராம் தங்கள் கண் விழித்து அந்த பாடல்களை படிக்கின்ற சமயத்தில், ஓதுகின்ற சமயத்தில், பிராணாயம் செய்கின்ற சமயத்தில் எம்பெருமானுக்கு உறக்கம் என்பது, மயக்கம் என்பது வேற, உறக்கம் என்பது வேற. மயக்க நிலையில் இருக்கவர் உறங்க முடியாது, உறங்க நிலையில் இருக்கவர் மயக்கத்தில் இருக்க முடியாது. ஆகையினால் அன்று இரவு பூராம் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் தேவர்களும் உலகத்தில் கூடிய அத்தனை சிவராசிகளும் சிவபெருமானுக்காக கண் விழித்திருந்த அந்த ஒரு நாள் மகா சிவராத்திரி ஆகும். வருடம் 365 நாளும் நம்மளை காப்பாற்றி இருக்கக்கூடிய பரம்பொருளுக்காக ஒரே ஒரு நாள் 364 நாள் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்க பரம்பொருளுக்காக ஒரு நாள் நாம் எல்லோரும் கண் விழித்திருந்து சிவாலயங்களிலே நடைபெறக்கூடிய அந்த கால பூஜையில் நான்காம் கால பூஜை, சில காலங்களிலே 6 கால பூஜை, 4 கால பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு பூஜையிலும் கலந்து கொள்கின்ற சமயத்தில் சிவபெருமானுடைய அந்த விஷத்தை பருகி மயக்க நிலையில் இருந்தக்கூடிய தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் அடைந்தக்கூடிய நன்மைகளை நாம் அடையக்கூடிய ஒரு உன்னதமான நாள் மகா சிவராத்திரி ஆகும். சிவராத்திரி போது சில பேர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நம்ம அந்த திருத்தலத்தை போகிறார்கள், முதல் கால பூஜையை பார்க்கிறார்கள், உடனடியாக வீட்டுக்கு வந்து விடுகிறார்கள், வந்து உறங்குகின்றார்கள். தயவு செய்து இந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் நம்மளையெல்லாம் காத்தி வழிநடத்தக்கூடிய நாம் தகப்பனாராக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுக்காக குடும்பத்தோடும் கண் விழித்திருந்து விடிய விடிய சிவபெருமானுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிற சமயத்தில் நமக்கு எண்ணற்ற கோடி புண்ணியங்கள் சத்தியமாக கிடைக்கும். இது கண்கண்ட உண்மையாகும். நீங்கள் விடியற முடிய முதல்கால பூஜை ஆரம்பித்து, முதல்கால பூஜை மாலை 6 மணிக்கு ஆரம்பிச்சோன்னா அடுத்த காலை விடிய காலை என்ன பண்ணுவோம், 6 மணிக்கு அடுத்த கால பூஜை முடிப்பார்கள். அப்ப ஒரு நாள் முழுவதும் 12 மணி நேரம் இறைவனுக்காக இரவுறாம் கண் விழித்திருந்து யார் தன்னுடைய மனதையும் தம் ஆன்மாவையும் இறைவனுக்கு ஒப்படைக்கிறார்களோ அவர் வாழ்க்கை சத்தியமாக நல்லா இருக்கும். அதே போல அந்த சிவாலயத்துக்கு சென்று சிவாலயத்திலேயே சில சிவாலயங்களிலே விடிய விடிய என்ன பண்ணுவார்கள் என்றால், சில நடன நிகழ்வுகள் நடைபெறும், சில சொற்பொழிவுகள் நடைபெறும். இதையெல்லாம் நாம் காதால கேட்க வேண்டும்.
இல்லை என்றால் நம்முடைய அமைதியாக பஞ்சாட்சார மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். இல்லையெனா பெரிய புராணத்தை நாம் படிக்க வேண்டும். தயவு செய்து நாம் வாழ்க்கையில் நடைபெற்ற சம்பவங்களையோ மற்றவர்களை பற்றி சிவாலயங்களில் மகா சிவராத்திரியின் போது நாம் பேசிக்கொண்டிருப்பது மகா பாவமாகும். எதற்காக விழித்திருக்கின்றோம்? எம்பெருமான் ஈசன் விஷத்தினால் பாதிக்கக்கூடாது என்பதற்காக இரவு புறா விழித்திருக்கக்கூடிய நம்முடைய மனமானது சிவ சிந்தனையோடு தான் இருக்க வேண்டுமே தவிர மற்ற சிந்தனையை நாம் ஆளாக்குவது மகா பாவமாகும். ஆகையினால் அப்படிப்பட்ட மகா சிவராத்திரியானது ஒவ்வொரு ஆலயங்களிலுமே, உலகத்திற்குரிய அனைத்து ஆலயங்களிலுமே மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடக்கூடிய இந்துக்களுடைய மகா திருவிழா என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மகா சிவராத்திரி நம்முடைய ஆலயத்தில் எம்பெருமான் ஈசன் திருவுருவ மேனியாக இருந்து பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் கோயில் நடக்க பெறக்கூடிய அந்த அபிஷேக அலங்கார பூஜையை ஜோதி டிவியில் அடிக்கடி ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஜோதி டிவியை சார்ந்த நிறுவனர்கள், அவற்றின் பணிபுரியக்கூடிய அத்தனை நல்ல உள்ளத்திற்கும் சதாசிவநாதருடைய அருளும் அருகருணையும் கிடைத்து வாழ்க்கை இன்முகத்தோடு வாழ்வதற்கு எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளும் அருகருணையும் சிறப்புற்று வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். தென்னாடு சிவனாகவும் எந்நாட்டவருக்கும் இறைவனாக இருக்கக்கூடிய சிவனுடைய பாக்கியம் மகா சிவராத்திரியின் போது நம்முடைய மகா பாவங்களானது களையப்பட்டு உன்னதமான நிலைக்கு வரக்கூடிய அந்த திருநாளை மிக சிறந்த நாளாக எல்லோரும் நம்ம கொண்டாடுவோம். சிவனுடைய அருள் சிறப்புற்று வாழட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக.